பண்ற தப்பு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இந்த பாண்டியன் குடும்பத்தை எவ்வளவு ஏமாத்த முடியுமோ அவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு சரவணனுக்கு முடிஞ்ச அளவுக்கு தங்கமயில் துரோகம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ உண்மையெல்லாம் தெரிய வரும். அது எதையுமே பொறுத்துக்க முடியாம பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பத்தையுமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. சரி, வெளியே வந்ததுக்கு அப்புறமா திருந்துவாங்கன்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் தங்கமயில் குடும்பம் சொன்ன பொய்யெல்லாம் மறைச்சிட்டு இந்த பாண்டியன் குடும்பம் நகை போடாத காரணத்துக்காக எண்பது பவுன் நகை போட்டுமே அது பத்தாம என் மகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு பொய்யா சொல்லி ஊர்க்காரங்க எல்லாருமே நம்ப வச்ச இந்த தங்கமயில் குடும்பத்தை பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற பாக்கியமும் மாணிக்கமும் என்னமோ இது வரைக்கும் சொன்ன பொய்யெல்லாம் பெரிய தப்பே கிடையாது, இதே சம்மதி பிரச்சனையை பெருசுபடுத்திட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல, நாங்க தான் பண்ண தப்ப உணர்ந்துட்டோம்ல, எதுக்கு மறுபடியும் வீட்டுல இருக்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ ரூமுக்கு போ தங்கமயில் அப்படி சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பாக்கியம் வந்து தங்கமயில் ரூமுக்குள்ள அனுப்பிச்சு வைக்க பாக்குறாங்க. இதனால டென்ஷனான பாண்டியன் வந்துட்டு இவ்வளவு தூரம் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே புரியவே இல்லையா, சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான் தான், இதே கதிர் செந்தில் ரெண்டு பேருமே அவங்க விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களோட விஷயத்துல நான் தலையிடுறதுக்கு எனக்கு எந்த அனுமதியுமே கிடையாது, ஆனா சரவணனோட விஷயத்துல தலையிடுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு. இப்ப சரவணன் வந்து கேள்வி கேட்டா நான் அவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்க தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஏன் இப்படி ஒரு ஏமாத்துக்கார குடும்பத்துக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இப்ப என்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருச்சுன்னு சொல்லி சரவணன் கேள்வி கேட்டா அவனுக்கு நான் என்ன பதில் சொல்றது? கண்டிப்பா இந்த பிரச்சனை நான் சும்மா விட மாட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் தங்க மேல மறுபடியும் என்னால ஏத்துக்க முடியாது, நான் மட்டும் தங்க மேல மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் சரவணன் வந்து கண்டிப்பா என்னைய மன்னிக்க மாட்டான் அப்படி சொல்லி இங்க பாண்டியன் பேசிட்டு இருக்கிறாரு. என்ன தங்க மேல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாவே நின்னுட்டு இருக்கிற, நானும் இவ்வளவு நேரம் தான் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது, நீ போய் உங்க வீட்டாள்கிட்ட பேச மாட்டியா அப்படி சொல்லிட்டு பாக்கியம் வந்து தங்க மேல போய் கெஞ்சிருக்க ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. இந்த தங்க மேலுமே போயிட்டு இந்த மூணு பொய் தான் சொல்லியிருக்கேன், இதை தவிர நான் வேற எந்த பொய்யுமே சொன்னதில்ல, குழந்தை விஷயத்துல நான் யாருமே ஏமாத்தலாம் இல்ல, நீங்க எல்லாரும் எப்படி ஏமாற்றம் அடைஞ்சீங்களோ அதே மாதிரி குழந்தை விஷயத்துல நானும் ஏமாற்றம் தான் அடைஞ்சேன், மத்தபடி நான் எந்த ஒரு பொய்யுமே சொல்லல, தயவுசெய்து எனக்காக யாராவது மாமா கிட்ட பேசுங்களேன் அப்படி சொல்லி தங்கமயில் போய் வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் வந்து எல்லாருக்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஓரமா நின்று மீனாராஜ் ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துருச்சு, தங்கமயில காப்பாத்துற எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு, இப்பயும் இந்த தங்கமயிலக்கா நடந்த உண்மை எதுவும் சொல்லாம இது வரைக்கும் இவ்வளவு பொய் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. ஆல்ரெடி நடந்த பிரச்சனைக்கே வீட்டுல எல்லாருமே அவ்வளவு கோவத்துல இருக்காங்க. இதுல தங்கமயிலக்கா போட்டு வந்திருக்க நகை எண்பது பவுன்ல எட்டு பவுன் மட்டும் தான் தங்கம், மத்தது எல்லாமே கவரிங் தெரிச்சுனா என்ன நடக்கும்? அந்த உண்மை இப்ப வரைக்கும் தங்கமயிலக்கா சொல்லாம தானே மறைச்சிருக்காங்க. அந்த உண்மையுமே வந்துட்டு தங்கமயிலக்காவும் நம்ம கிட்ட சொல்ல இல்ல, நம்மளால எதர்ச்சியா மாடிக்கு போக போதானே அந்த உண்மையுமே தெரிய வந்துச்சு. அதனால இந்த விஷயத்துல பாண்டியன் மாமா எடுக்கிற முடிவு தான் சரியா இருக்கும். தங்கமயிலக்காக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசணும்னா கண்டிப்பா அவங்க உண்மையாவும் நேர்மையாவும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ராஜிபினா அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளே பேசி முடிவெடுத்து நிக்கிறாங்க. அப்ப டைரக்டா மீனா கிட்டே போய் பேசுற தங்கமயில் வந்துட்டு நீ பேசினா கண்டிப்பா வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்பாங்க மீனா, எனக்கா ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீ வந்து பேசு, இனிமேல் நான் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாத்த மாட்டேன், எனக்கா வந்து பேசு மீனா அப்படி சொல்லி தங்கமயில் போய் கெஞ்சுறாங்க. இது வரைக்கும் சரவணன் மாமா கண்டுபிடிச்ச உண்மையெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச உண்மை நகை மேட்டர் இருக்கு, இன்னும் நமக்கு தெரியாம என்னெல்லாம் உண்மை இருக்குன்னு வேற தெரியல. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம எதுக்கு பேசணும், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அது நமக்கு தான் பிரச்சனையா முடியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இங்க மீனா எதுவுமே பேசாம தலை கீழே போட்டு அமைதியா நிக்கிறாங்க. வீட்டுல இருக்க யாருமே தனக்காக பேச மாட்டாங்க அப்படிங்கறது தெரிஞ்சதும் வேற வழி இல்லாம டைரக்டா தங்கமயில் வந்துட்டு பாண்டியனோட காலையிலே போய் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. என்னதான் தங்கமயில் வந்து இந்த அளவுக்கு அழுது புரண்டாலுமே அதை சுத்தமா ஏத்துக்கிற மைண்ட் செட்லயே பாண்டியன் கிடையாது.
உன் பொண்ணு தனியால கெஞ்சிக்கிட்டு இருக்கு, உன் பொண்ணுக்கா நீ போய் பேச மாட்டியா, போய் பேசு அப்படி சொல்லிட்டு மாணிக்கத்தையுமே பாக்கி அனுப்பிச்சு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம மாணிக்கமுமே வந்துட்டு சரவணன் காலில் பாண்டியன் காலில் சொல்லி வீட்டுல இருக்க எல்லார் காலையுமே விழுந்து பாக்குறாரு. நாங்க ஏதோ ஒரு தெரியாம தப்பு பண்ணிட்டோம், அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுத்துறாதீங்க, தங்கமயிலோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக நாங்க இத்தனை நாளா எல்லா பொய்யுமே சொன்னோம். அப்ப இவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாமே வீணா போயிரும், அதனால தயவுசெய்து உங்க முடிவை மாத்திக்கங்க சம்மதி அப்படி சொல்லிட்டு இங்க மாணிக்கமே போய் பாண்டியன் காலில் விழுந்து பாக்குறாரு. இது ஒண்ணும் மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரிய குற்றம்லாம் இல்ல, இல்ல இந்த வீட்டுல இருக்க யாருக்கும் மனசாட்சி இல்லையா அப்படி சொல்லிட்டு பாக்கி எதுவுமே நடக்காத மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப முன்ன நின்று வந்து பேசுற சரவணன் வந்துட்டு நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் இங்க இருக்க யாருமே மாற மாட்டாங்க, அப்படியே மாறி தங்கமேல எங்க அப்பா ஏத்துக்கிட்டாலும் தங்கமேல இந்த வீட்டுல தான் இருக்கிற மாதிரி முடிவு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியேறிடுவேன், உங்க பொண்ணு வேணுமா இந்த வீட்டுல இருந்து கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் தெளிவா அவரோட முடிவை சொல்லிடுறாரு. இதுக்கு மேல உங்ககிட்ட என்னால பேசிட்டு இருக்க முடியாது, என் பையனும் அவன் மனசுல இருக்க விஷயத்தை சொல்லிட்டான், இதுக்கப்புறம் தங்கமேல இந்த வீட்டுல வச்சிருக்கிறதுல எங்களுக்கு யாருக்குமே விருப்பமே கிடையாது, உங்க பொண்ணை தயவுசெய்து இங்க இருந்து கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரே முடிவு எடுத்துறாரு. இவ்வளவு போய் சொன்னா தங்கமேல வீட்டை விட்டு வெளியே அனுப்ப தான் செய்வாங்க. ஆனா அது எதுவுமே தெரியாத மாதிரி இங்க பாக்கியம் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே கூட்டு போனா எனக்கு என்ன சொல்றீங்கன்னு புரியல சம்மந்தி, தங்கமேல எப்படி வீட்டை விட்டு கூட்டு போக முடியும், தங்கமேல இந்த வீட்டோட மூத்த மருமக, இன்னும் எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் தங்கமேல இந்த வீட்டுல தான் இருக்கும், தங்கமேல வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு யாருக்குமே இங்க அதிகாரம் கிடையாது, அப்படிலாம் தங்கமேல நாங்க கூப்பிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே தங்கமேல வந்து பாக்கியம் வந்து வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. விட்டா அவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு ஏன் வழி தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போற குழலி வந்துட்டு தங்கமேலோட ரூம்குள்ள போய் தங்கமேலோட ட்ரெஸ் எல்லாம் ஒரு பேக்ல எடுத்து வச்சுட்டு வந்துடுறாங்க. இங்க தங்கமேல் குடும்பம் பாண்டியன் வீட்டாள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப முன்ன வந்து நிக்கிற குழலி வந்துட்டு தங்கமேலோட பேக்கை தூக்கி உள்ள தூக்கி போடுறாங்க. இதை பார்த்ததுமே தங்கமேல் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதான் அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து முடிவு எடுத்துட்டாங்கல்ல, உன் வீட்டுக்கார சரவணனே வந்து முடிவு எடுத்துட்டான், நீ இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்தா அவன் வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், எனக்கு என்னோட தம்பி தான் முக்கியம், இப்படி பொய்ய சொல்லிட்டு இதுக்கப்புறம் நீ மறுபடியும் நேர்மையா இருப்பேன்னு எப்படி நாங்க நம்புறது, இதுக்கு மேல இந்த திருட்டு குடும்பத்தை நம்புறதுக்கு நாங்க தயாராவே இல்ல, உன்னோட துணிமணிலாம் எடுத்து அந்த பேக்ல போட்டேன், இப்பயே வீட்டை விட்டு வெளியே போ அப்படி சொல்லிட்டு குழலி வந்து பொறுமையாவே தங்கமேல்ட்ட சொல்லி பாக்குறாங்க. இருந்துமே அழுதுகிட்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு சொல்லிட்டு தங்கமேல் ஒத்த காலில் வீட்டுக்குள்ளே தான் நின்னுட்டு இருக்காங்க. இதனால ரொம்பவே பொறுமையா இழந்து போன குழலி வந்துட்டு ஒரு கையில தங்கமேலோட பேக் எடுத்துக்கிட்டு இன்னொரு கையில தங்கமேல பிடிச்சு வீட்டை விட தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வராங்க. ஆல்ரெடி இங்க பாண்டியன் வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்து ஊர்க்காரங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டுக்கு வெளியே குமிஞ்சிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே இழுத்துட்டு வர குழலி வந்துட்டு தங்கமேலோட பேக் தூக்கி ரோட்ல வீசி, இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, உனக்கு இந்த குடும்பத்துக்கான உறவு எல்லாமே முடிஞ்சு போச்சு, அப்படியே உன் வீட்டை பார்த்து போயிரு அப்படி சொல்லி குழலி வந்து வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிடுறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமா தங்கமேல் வீட்டாளுங்க வந்து பாண்டியன் வீட்டாள்கிட்ட அசிங்கப்பட்டு வெளியே வந்து நிக்கிறத ஒட்டுமொத்த ஊர்க்காரங்களுமே அவங்க கண்ணால பாத்துறாங்க. ரொம்பவே அவமானப்பட்டு கதறி அழுகிற தங்கமேல் வந்துட்டு இதுக்கு தாமா சொன்னேன் இப்படி எல்லாம் பொய் சொல்ல வேண்டாம், எனக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா கூட பரவாயில்ல, இப்ப பாரு ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி நம்ம அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறோம், இந்த நிலைமை நமக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்ப ரொம்பவே தெளிவா யோசிக்கிற பாக்கியம் வந்துட்டு இந்த பிரச்சனையை சும்மா விடக்கூடாது, இந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ம பழி வாங்கியே ஆகணும், என் பொண்ணை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள எப்படி அனுப்பணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பாக்கியம் வந்துட்டு தங்கமேல் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுமே அழுக ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற ஊர்க்காரங்க வந்து என்னமாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த பாண்டியன் குடும்பம் இவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நாங்க நினைச்சு பார்க்கவே இல்ல, நல்லா உங்க மாதிரி வேஷம் போட்டு என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி நாசமாக்கிட்டாங்க, என் பொண்ணுக்கு நான் எண்பது பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்தேன், அவ்வளவு நகையுமே வாங்கிட்டு அந்த நகையெல்லாம் பத்தாது, இன்னும் நகையை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுகளும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க.
என் பொண்ணோட வாழ்க்கைக்கு இப்ப யார் பதில் சொல்ல போறா? இந்த ஊர்க்காரங்க நீங்க தான் எங்களுக்காக உங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஊர்க்காரங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டுக்கு எதிராக ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பமே சேர்ந்துக்கிட்டு திருப்பி விட ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் பயமா வருது. ஏற்கனவே நிறைய பொய் சொல்லியாச்சு, இப்போ ஊர்க்காரங்க வேற பொய்யா சொல்லி பாண்டியன் வீட்டுக்கு எதிராக திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போதோ அப்படி சொல்லி தங்கமயில் முழிச்சுட்டு நிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறமும் கண்டிப்பா தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே திருந்தாம மறுபடியும் தங்கமயில அந்த வீட்டுக்குள்ள அனுப்புறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி தேவையில்லாம மறுபடியும் பாண்டியனோட கோபத்துக்கு தான் ஆளாக போறாங்க. ஆனா இவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு இதுவுமே நடக்காத மாதிரி பேசின தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் குழலி வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.